மிகவும் நன்றாக இருக்கிறது நாரதரே. சம்போ மகாதேவா, சாம்ப சிவா, சதாசிவா, இந்த சமூகத்தை நாடி ஒரு நல்ல செய்தி கொண்டு வந்திருக்கின்றேன் என்று சொல்லி தாங்கள் இந்த ஞானப்பழத்தை சான்றோர்கள் டக்குன்னு பெருசாக சொல்லுவார்கள். இதை நீங்கள் அருந்துவதை விட பெரியவர்களாக இருக்கிற தாங்கள் அருந்துவதுதான் நல்லது என்று சொல்லி சொல்லியே சான்றோர்கள் சில காலத்தை கொண்டு செல்வார்கள். நாரதரே, உங்களுடைய இந்த பொய்யுரையை நான் ஏற்பதாக இல்லை. இதை கொண்டு நீங்கள் இதை சான்றோர்கள் என்று நீங்கள் சொல்லுகின்றீர்கள்.
அம்மையப்பன் உலகம், உலகம்தான் அம்மையப்பன். எனவே தான் உங்களிடம் அதை கொடுக்கலாம் என்று வந்தேன்.
நல்லது நாரதரே. சரி, இன்று உங்களுக்கு வேறு ஒருவரும் கிடைக்கவில்லை, எங்களுடைய உலகம் கிடைத்து நீங்கள் இங்கே வந்ததை விட்டு நாங்கள் பெருமகிழ்ச்சி அடைகிறோம். அந்த வகையில் நீங்கள் கொண்டு வந்திருக்கின்ற இந்த ஞானப்பழத்தை தருக. சரி, இதை நாங்கள் பிள்ளைகளிடத்தே கொடுப்போம். அவர்கள் அண்ணன் தம்பி இருக்கிறார்கள், பங்கிட்டு சாப்பிடட்டும். அப்படி பங்கிட்டு சாப்பிடக்கூடாதா?
இல்லை, இரண்டு பிள்ளைகளிலும் ஒருவருக்கு அந்த கனி முழுமையாக கிடைப்பதே நன்று.
நல்லது, ஒருவர் தான் சாப்பிட வேண்டும் என்று சொல்லி தாங்கள் சொல்லுகின்றீர்கள். சரி, பார்ப்போம் யாரிடத்தை இந்த ஞானப்பழத்தை கொடுப்பது என்று சொல்லி. விநாயகா, வேலவா, விநாயகா வேலவா, நாரத மாமுனிவர் ஒரு ஞானப்பழத்தை கொண்டு வந்திருக்கிறார். அந்த ஞானப்பழத்தை நாங்கள் தான் அருந்துவது நல்லது என்று சொன்னார். எனவே நாங்கள் சொன்னோம், சரி பிள்ளைகள் நீங்கள் இருவரும் சாப்பிடட்டும் என்று சொல்லி. ஆனால் அவர் சொல்லுகிறார், யாராவது ஒருவர் தான் இந்த ஞானப்பழத்தை சாப்பிடலாம் என்று சொல்லி. அப்ப எப்படி இதிலே நாங்கள் இந்த ஞானப்பழத்தை உங்களுக்கு சாதாரணமாக கொடுக்க முடியாது தானே நாரதர்? ஏதாவது ஒரு பரீட்சை வைக்க வேண்டுமா அல்லது அப்படியே கொடுக்கலாமா?
எல்லாம் வல்ல அறிந்த தாங்களே என்னிடம் கேட்கின்றீர்கள். இருவர்.